சரியான கூட்டம் வந்து வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கு.
Flow la Povom. Flow la Povom.
Guys, this is our day seven start ஆயிருச்சு. ஸோ ஒத்த கடையில் நான் மதுரையில் நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த கடையில் வாங்கினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த கட்டப்பை கிடைக்கும். ஸோ கடை பேர்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, கட்டப்பைக்குள்ள என்ன இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ பெரிய ஆர்டர்லாம் இல்லை கைஸ். இங்கே பாருங்கள், தெரிகிறதா? ஓகே, நேற்று பார்த்த அதே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெண்டு இருக்குது, ஒரு மட்டன் சுக்கா இருக்குது, ஒரு சிக்கன் கிரேவி இருக்குது. ஸோ கைஸ், நமக்கே பார்க்கல டெம்ட் ஆகுது. இதுக்கு இவ்வளோ பெரிய கட்டப்பையா, பார்த்துக்கோங்க கைஸ். ஸோ உங்களுக்கு இந்த கட்டப்பைன்னா அந்த கடையில் ஆர்டர் போடுங்க. ஸோ கைஸ், மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக யாராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க அடுத்தது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு சொல்லாமே ஒரு மூணு ஆர்டர் டெலிவரி பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க கைஸ். கைஸ், இப்போ நம்ம அடுத்த ஆர்டரில் இருக்கோம். ஸோ இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா லைக் என்னன்னா alpha ham chicken barbecue quantity off. So இந்த ஆர்டர் தான் நம்ம கையில் இருக்குது. ஸோ இதை தான் நம்ம வந்து டெலிவரி பண்ண போகிறோம். இது ஆல்ஃபஹாம் அப்படின்னா ஆல்ஃபஹாம் சிக்கன் பார்பிக்யூன்னு போட்டிருக்காங்க. இது எப்படி இருக்கும், என்ன டேஸ்ட்டில் இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்டில் பண்ணுங்கள். நானும் கொஞ்சம் ஜெமினிட்டு எல்லாம் கேட்டு என்னன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீ என்ன ப்ரோ சாப்பிட போகிற? பேசுறதுக்கு மன்னர் பரம்பரை மன்னர் பரமன்னையிலே. கைஸ், இன்னைக்கு நம்மளோட டே செவன் அமோகமாக அற்புதமாக முடிஞ்சுன்னு சொல்லணும்னு ஆசை தான். பட் அப்படி நடக்கலை. நடந்த விஷயமே வேறு. ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் எயிட்டி கிலோமீட்டர் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணியிருந்தோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காலில் கொஞ்சம் வலி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பைக் ஓட்டிக்கிட்டே இருக்கோம்ல.
ஓகே, இன்றைக்கான அப்டேட் நான் சொல்லிடுறேன். ஸோ இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் எயிட்டி ப்ளஸ் கிலோமீட்டர் நம்ம ட்ரைவ் பண்ணியிருக்கோம். நைன் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஒரு ஏர்னிங்ஸ் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இன்றைக்கி தான் அப்டேட்டு. அது போக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்து நீ நிறைய பத்தொம்போது ஆர்டர்ஸ் கிட்ட நம்ம வந்து டெலிவரி பண்ணியிருக்கோம். அதில் ஒரு சில கிளிப்பு தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு கிளிப்பும் நம்ம எடுக்கணுன்ற வெறியில் இன்னைக்கு வருமான்னு தெரில, பட் நாளைக்கு கண்டிப்பாக பண்ணுறேன் கைஸ். கண்டிப்பாக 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 பண்ணுறேன்.